வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாகவே மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு கற்பனை திறங்கிறது அதிகமாக இருக்கும். குணத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை, தன்னம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய திறமைசாலிங்க. மற்றவங்களுடைய சுகதுக்கத்தை கூட தன்னுடைய சுகதுக்கமாக நினைக்க தெரிஞ்ச மீன ராசி அன்பர்களுக்கு ரகசியங்கிறது மறைச்சு வைக்க தெரியாது. மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே இவங்க வெளியே கொட்டிடுவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தனகாரகன் குருவோட ராசியில பிறந்திருக்கிறதால பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களை யாராவது அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள விட்டு ஒதுங்கிதான் இருப்பாங்க. இவங்களுக்கு மதிப்பு, மரியாதை, சுயமரியாதை இது எல்லாம் எங்க கிடைக்குதோ அங்கதான் இவங்க இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. நல்ல பலன் எல்லாமே தொடர்ந்து இருந்தாலுமே நாளுமே ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட வேண்டியதாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க தேடக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே இந்த காலத்துல தானாவே வந்து சேரும். அறிவு திறமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது ஏற்பட போகுது. மனசுக்கு விருப்பமானவங்களோட இனிமையா பேசி தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. மனோ தைரியங்கிறது கூடி வரும், மதிப்பும் கூடி வரும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்க போகுது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயம் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல தொடர்ந்து ஒரு நிம்மதி, சந்தோஷங்கிறது அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயத்த எல்லாமே வாங்குவீங்க. கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிங்கிறது கூடி வரும். பிள்ளைகள் வழியில கூட தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். பொருளாதாரம் சிறப்பா இருந்தாலுமே கையில பண வருமானம் இருக்குதுன்னா அடுத்தே ஒரு செலவுங்கிறதுக்கு பின்னாடியே எட்டி பார்க்கும். இந்த காலத்துல மருத்துவ செலவுங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன உடல் ஆரோக்கியங்கிறது உங்களுக்கு பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவு நீங்க செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த காலத்துல இருக்கிறீங்க. எப்போதுமே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. இரவு நேரங்களில் நீங்க சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றது நல்லது. தேவையில்லாத குழப்பங்களை நீங்க மனசுல வச்சிருக்கிறது வேண்டாம். இது இரவு நேர தூக்கத்தை பாதிக்கும். தொடர்ந்து மன அமைதியை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்க. யோகா, தியானம் இன்னும் ஒரு விஷயங்கள் எல்லாமே நீங்க செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கஷ்டமான வாழ்க்கையில தான் இருக்கிறீங்க. உடல்ல அதிகப்படியான பித்தம் ஏற்படுறது, ஒரு சிலருக்கு மூல நோய் பாதிப்பு, பாத விரல் அடிக்கடி ஏதாவது இடத்துல அடிபடுறது, இல்லைன்னா பாத விரல்களில் காயம் ஆகுறது, பாதிப்பு ஏற்படுறதுன்னு ஏதாவது ஒரு நோய்ங்கிறது உங்க உங்க உடலை வாட்டிக்கிட்டே தான் இருந்திருக்கும். தொடர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடுமையா போராடி பின்னாடி தான் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமா மாறப்போகுதுன்னு சொல்லலாம். செய்யக்கூடிய தொழில தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இருந்தாலும் கொஞ்சம் இந்த மூட்டு வலி, முதுகு தண்டம் இந்த மாதிரியான விஷயங்களை உடல்நல பாதிப்பு, இரவு நேரத்துல தூக்கம் கெடுறதுன்னு இதனாலேயே நோய் பாதிப்பு ஏற்படுதுன்னு தொடர்ந்து நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க.
இனி தொடர்ந்துமே நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டங்கிறது நீங்க யாருங்கிறத உணரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில நிறைய படிப்பினைகளை நீங்க இந்த காலத்துல கத்துக்க போறீங்க. நிறைய வாய்ப்புகள் இந்த நாளே நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலனை தரும். இடப்பெயர்ச்சி விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு அனுகூலமான பலன் தான். வரவை பொறுத்த வரைக்குமே பண வரவுங்கிறது சிறப்பா இருக்குது. இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சிக்காக ஒரு கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ தவிர்த்துட்டு வர பாருங்க. ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. நண்பர்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நெருங்கிய நண்பர்களுடைய சந்திப்புங்கிறது இந்த காலத்துல ஏற்படலாம். வாழ்க்கை துணை வழியில ஏற்பட்டிருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்ப சாதகமாக தான் முடிய போகுது. சில நேரங்களில் மனசுல மட்டும் ஒரு இனம் புரியாத கவலைங்கிறது இந்த காலத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து ஆலய வழிபாடு எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால மனசுல ஒரு புதிய நம்பிக்கை கிடைக்கும். மனசும் அமைதியா உணர முடியும். வேலைக்கு வெளியிடங்களுக்கு போகிறவங்களா இருந்தா இந்த காலத்துல சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு சாதகமா இல்லை. உங்க கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறங்கிற பேர்ல உங்களை சிக்கல்ல மாட்டிக்க விட பார்ப்பாங்க. அதனால இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வியாபார ரீதியா பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன் ஆலோசனையோட செய்யறது நல்லது. அனுபவஸ்தர்களுடைய அறிவுரை கேட்டு செய்யுங்க. இதனால ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். வியாபார விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் இந்த காலத்துல அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட பக்குவமா நடந்துக்க பாருங்க. தொடர்ந்து மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அதிகப்படியா பகிர்ந்துக்கிறது வேண்டாம். வேலை ரீதியா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாரமா தான் அமைய போகுது. தொடர்ந்து நீங்க கேட்கக்கூடிய விஷயம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க செய்யறது நல்லது. தினமுமே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும். இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், யார் எது சொன்னாலும் சரி கொஞ்சம் யோசனையோடு செய்யுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்துல இருந்து இந்த மாசம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனோட சஞ்சாரங்கிறது எல்லா விதத்திலையும் வசதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனோ தைரியம் கூடி வரும். மதிப்பு மரியாதை எல்லாமே சிறந்து வரும். இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அவமானமாக தான் ஏற்பட்டிருக்கும். உறவினர் வகையில கூட சண்டை ஏற்படுறது, உங்களை பல நேரங்கள்ல வீழ்ச்சடை செய்யறதுன்னு செஞ்சிருப்பாங்க. இனி எல்லாமே உங்களுக்கு மாற்றமா கிடைக்க போகுது. மனசுல மனோ தைரியம் கூடி வரதால மதிப்பு மரியாதைங்கிறது தன்னால் அதிகரிக்கும். செய்யக்கூடிய செயல் எல்லாமே சிறப்படையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயம் கிடைக்கலாம். நீங்க செய்யக்கூடிய வேலையில முழு கவனம் எடுத்துட்டு செஞ்சுட்டு வர பாருங்க. கொஞ்சம் வேலை சுமை அதிகமா இருந்தாலுமே பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல நிம்மதி சந்தோஷங்கிறது இனி தொடர்ந்து அதிகரிக்கும். இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத சண்டை, வாய் வார்த்தைகளாலேயே நிறைய சண்டைகள் ஏற்பட்டிருக்கலாம். இனி எல்லாமே படிப்படியா குறைய போகுது. இருவருமே புரிந்து கொண்டு செயல்படுறதால ஒரு நல்ல மாற்றம், மன மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். பிள்ளைகள் வழியில கூட இந்த காலத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி தங்க நகை சேமிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்து செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த காலத்துல ஒரு நல்ல பலனை பெற முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரக்கூடிய நேரம்.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலத்துல பக்கபலமா மற்றவங்க உதவிகரமா இருக்கக்கூடிய நேரம். முக்கிய பொறுப்பு எல்லாமே கூடுதல் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால கூடவே சாதுரியமான பேச்சு உங்களுக்கு செயல்படுறதால எல்லா வகையிலும் ஆதாயத்தை பெற போறீங்க. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்புன்னு சொல்லலாம். செய்யக்கூடிய காரியங்களை ஏற்பட்டிருந்த தடங்கிறது நீங்கும். செல்வம் சேரக்கூடிய வாய்ப்பு, செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்புன்னு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி வாழ்க்கையோட தரம் உயரணும்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி இந்த காலத்துல உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி மனசுக்கு பிடிச்சவங்களோட மகிழ்ச்சியா பொழுது கழிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே தொடர்ந்து ஏற்பட போகுது. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசுறதை மட்டும் இந்த காலத்துல நீங்க கைவிடுங்க. இதனால வீண் மனசாபம் தான் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதாவது இந்த காலத்துல உங்ககிட்ட நிறைய பேர் அவங்களுடைய விஷயங்களை பேசக்கு வருவாங்க. அது மூலமாகவே பிரச்சனையும் பின்னாடியே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எதுவா இருந்தாலும் நீங்க மன ரீதியாகவும் சரி வாய் வார்த்தையாகவும் நீங்க அதிகப்படியான பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சு கொள்றது நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து கல்வியில எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். தொடர்ந்து கவனச்சிதறல்கள் இல்லாம முழு கவனத்தோட பாடங்களை படிச்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கறப்ப பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் நண்பர்களோடையும் சரி உறவினரோடையும் சரி கொஞ்சம் பேசுறப்ப கவனமா பேசி பழகிறத பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூடுதலான கவனங்கிறது இந்த காலத்துல தேவைப்படுது. கொஞ்சம் செலவுங்கிறது இந்த காலத்துல ஏற்படலாம். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த நேரத்துல கோபத்தை அதிகப்படியா நீங்க வார்த்தை விடுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் இனிமையா பேச பழகுங்க. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், வியாபாரமும் சிறக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பொருட்களை இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா தான் பார்த்துக்கணும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட உங்களுடைய பொருட்களை நீங்க வாடிக்கையாளருக்கு அனுப்பும்போது உரியவங்க கிட்ட போய் சேருதாங்கிறத நீங்க கவனம் எடுத்துக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து உங்களுக்கு ஒரு அனுசரியான தன்மைங்கிறது ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த பதினைந்து நாட்களுக்குமே நீங்க கொஞ்சம் கூடுதலா எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. தேவையில்லாத மனசஞ்சலம் எல்லாமே தவிர்க்க பாருங்க. மனசஞ்சலத்தோட எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். கொஞ்சம் இந்த காலத்துல தீர ஆலோசனை செஞ்சு செய்ய பாருங்க. அப்படியும் முடியாட்டா அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு செஞ்சிட்டீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். திடீர்னு ஒரு விஷயத்துக்காக ஒரு பண தேவையில்லாம இந்த காலத்துல ஏற்படலாம். எதுவா இருந்தாலுமே உடனடியா நீங்க கடன் பெறதை தவிர்க்கிறது நல்லது. பெரும்பாலும் இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க கடன் பெறதை தவிர்த்துட்டாவே போதும். ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். வெளி இடத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட உங்களுக்கு ஒரு இந்த இந்த காலத்துல ஒரு நல்ல மாற்றமா கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே தொழில் நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி மற்றவங்க விவகாரங்களில் வீணா நீங்க தலையிடுறதை தவிர்த்துட்டாவே போதும். இடையூறுகள் எதுவுமே ஏற்பட வாய்ப்பில்லை. அதே மாதிரி கடன் பிரச்சனை எல்லாமே படிப்படியா நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கி எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல இருந்தாலும் உடனடியாக அது உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம்.
அதே போலவே எப்போதுமே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதனால் மனசுலங்கிறது ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.